டைம்ஸ் ஆஃப் இந்தியா சமயம் தமிழ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் சமயன். ipl பதினெட்டாவது சீசனுக்கான அட்டவணை வந்து இப்போ சமீபத்தில் வெளியிட்டாங்க. ipl அட்டவணை பொறுத்த வரைக்கும் முதல் ஏழு போட்டி, ரெண்டாவது ஏழு போட்டி, இது இப்படி தான் பிரிச்சுக்கிறவங்க. முதல் பேஸ், அது ரெண்டாவது பேஸ். இதில் எப்போவுமே இந்த முதல் பேஸ் அட்டவணை தான் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த முதல் பேஸ் அட்டவணையில் எத்தனை எந்தெந்த அணிகளுக்கு வந்து ஹோம் கிரவுண்டு மேட்ச் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த முதல் ஏழு போட்டியில் எந்தெந்த அணி சிறப்பாக செயல்படும் அப்படிங்கிறது அந்த லாஜிக்கு பார்க்கப்படுது. இப்போ இதை பார்க்க போ இப்போது வெளியான ipl பதினெட்டாவது சீசனுக்கான அட்டவணையை பார்க்குறப்போ பார்த்தோம்னா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு பார்த்தோம்னா முதல் ஏழு போட்டியில் மூணே மூணு போட்டி தான் ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜ் இருக்குது. அதுவும் மூணாவது போட்டி, அஞ்சாவது போட்டி, ஏழாவது போட்டி. முதல் போட்டி வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் எதிராக சென்னையில் நடக்கும்போது, அடுத்து அப்படியே அவங்க லக்னோ போகிறாங்க. அதுக்கடுத்து தான் மும்பையில் வந்து அவங்களுக்கு ஹோம் கிரவுண்ட் போட்டி இருக்குது. இதில் இந்த மூணு அஞ்சு ஏழு இந்த மூணு போட்டி பார்த்தோம்னா டேஞ்சரான அணிகளுக்கு எதிராகத்தான் இருக்குது. யாருன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ், அப்புறம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், அப்புறம் ஆர்சிபி. இந்த மூணு அணிக்கு எதிராக தான் ஹோம் கிரவுண்ட்லேயே விளையாட போகிறாங்க. இன்னொரு அவங்களுக்கு டிஸ் அட்வான்டேஜ் என்னென்னா ஒன்று ரெண்டு அப்புறம் நாலு ஆறு இந்த போட்டிகள் எப்படி இருக்குன்னா சிக்ஸாக்காக இருக்குது. இப்போது சென்னையில் ஒரு போட்டியில் விளையாடுறாங்கன்னா அடுத்து அப்படியே நேராக குஜராத்துக்கு போகிறாங்க. குஜராத்லேருந்து அப்படியே லக்னோ போகிறாங்க. லக்னோலேருந்து மறுபடியும் கீழே ஆர்சிபி கூட விளையாடுறதுக்கு பெங்களூர் வர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க டெல்லிக்கு போகிறாங்க. ஸோ இந்த இப்படி ஒரு அலைச்சல் இருக்கிறது வந்து அந்த மும்பை இந்தியன்ஸ் வீரர்களுக்கும் கொஞ்சம் சோர்வை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ்ஸு இந்த ஹோம் ஹோம் கிரவுண்டு நடக்கிற போட்டிகள் பார்த்தோம்னா அது வந்து டேஞ்சரான அணிகளுக்கு இருக்கு எதிராக இருக்குது. மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்போவுமே இந்த முதல் பாதி ஆட்டங்களில் பார்த்தோம்னா அடுத்தடுத்து தோல்விகளை சந்தித்து அதுக்கப்புறம் அடுத்த ஏழு போட்டியில் தான் அவங்க வந்து சிறப்பாக செயல்பட்ட ஒரு ரெக்கார்ட் இருக்குது. கடந்த சீசனில் கூட பார்த்தோம்னா முதல் மூன்று போட்டியிலையும் அவங்க வந்து ஹாட்ரிக் தோல்வியை சந்தித்து அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வின் பண்ண வந்தாங்க. ஆனால் அவங்களால பிளே ஆஃபுக்கு போக முடியல. இந்த மாதிரி தான் அவங்க நிறைய போ சீசனில் இப்படி பண்ணியிருக்காங்க. இந்த முறையும் பார்த்தோம்னா இப்படி தான் அவங்களுக்கு அட்டவணை இருக்குது. முதல் போட்டியே csk எதிராக சென்னை கிரவுண்டில் இருக்குது. சென்னை எப்பவுமே ஹோம் கிரவுண்டில் பார்த்தோம்னா சிறப்பாக விளையாடக்கூடியவங்க. ப்ளஸ்ஸு இந்த முதல் ஏழு போட்டியில் அவங்களுக்கு மூணு போட்டி மட்டும்தான் ஹோம் கிரவுண்டில் இருக்குது. அதுவும் டேஞ்சரான அணிகளுக்கு எதிராக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த அவே மேட்ச் ஹோம் கிரவுண்டு இல்லாமல் வேறு மாநிலத்தில் வேறு அணிகளுக்கு எதிராக விளையாடுறப்போ பார்த்தோம்னா அது வந்து என்ன சொல்கிறது சிக்ஸ் ஆக்காக இருக்குது. சென்னை மேலே போயிட்டு கீழே வந்துட்டு இப்படி இது வந்து அவங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் பார்த்தோம்னா அவங்களுக்கு முதல் ஆறு போட்டியில் நாலு போட்டி பார்த்தோம்னா ஹோம் கிரவுண்டில் நடக்குது. இது வந்து அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக பார்க்கப்படுது. இதனால் முதல் பாதி ஆட்டங்கள், அதாவது முதல் ஏழு போட்டிகள் முடிவில் பார்த்தோம்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு வந்து எட்டு முதல் பத்து புள்ளிகள் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த முதல் ஏழு போ ஏழு போட்டிகள் முடிவில் பார்த்தோம்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி டாப் ஃபோருக்குள்ளே இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் அணியை பார்த்தோம்னா அவங்களுக்கு மூணு தான் ஹோம் கிரவுண்ட் இருக்குது. மூணுமே டேஞ்சரான அணிகளுக்கு எதிராக இருக்குது. அது மட்டுமல்ல அவே மேட்ச் பார்த்தோம்னா சிக்ஸாக்காக இருக்குது. கீழே போயிட்டு மேலே போகணும், அதாவது பெங்களூருக்கு போயிட்டு அடுத்து குஜராத் போகணும், இப்படி இருக்குது. ஸோ இது அவங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜை பார்க்குறதுனால மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் அவங்க முதல் ஏழு போட்டி முடிவில் அவங்க ஜஸ்ட்டு நாலுலேருந்து ஆறு புள்ளி புள்ளிகள் வரை தான் பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கருதப்படுது. மும்பை இந்தியன்ஸ் அணியை பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மெகா ஏலத்துக்கு அப்புறம் அந்த அணியில் குவிண்டன் டீகாக், அப்புறம் ஹர்திக் பாண்டியா, குருணால் பாண்டியா, பொல்லார்ட், ட்ரெண்ட் போல்ட் இப்படி முக்கிய வீரர்கள் வந்து வெளியேறிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து சிறப்பாகவே செயல்படலை. இப்போ தான் இந்த மெகா ஏலத்துக்கு அப்புறம் மும்பை இந்தியன்ஸில் வந்து ட்ரெண்ட் போல்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி குருணால் பாண்டியா போனதுக்கப்புறம் ஸ்பின்னர் ஆப்ஷன் வந்து சரியில்லை. இப்போ வந்து மிச்சல் சாட்னரை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ தான் படிப்படியாக அந்த அணி வந்து செட் ஆயிருக்கு. தீபக் சகார் இப்போ உள்ளே வந்திருக்காரு, பும்ரா இருக்கார். ஸோ பவுலிங் பேட்டிங் ரெண்டுமே இப்போ தான் கொஞ்சம் ஸ்திரத்தன்மையில் இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போது அவங்களுக்கு வந்து அட்டவணையில் வந்து முதல் ஏழு போட்டி வந்து சரியாக வந்து அமையாமல் இருக்குது. இதனால் மும்பை இந்தியன்ஸ் வந்து வழக்கம் போல் முதல் பாதியில் சொதப்பி ரெண்டாவது பாதியில் அதி அதிரடி காட்டுமா, இல்லை இந்த அட் அட்டவணையில் இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜஸ் எல்லாம் கலைஞ்சு மும்பை இந்தியன்ஸ் வந்து துவக்கத்துலேருந்து அதிரடி காட்டி கோப்பையை வெல்லும் வாய்ப்பை வந்து அவங்க பெறுவாங்களா அப்படிங்கிறத நம்ம மேட்ச் நடக்கிறப்ப தான் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.